எஸ்பா, நானும் அதை தான் கவனிச்சு கம்முனு. அப்புறம் அவங்க கோச்சிக்கு போறாங்க. யாரை பார்த்து பேயின்றீங்க அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வர போறாங்க ஷாம். இப்போ இன்னும் நம்ம 3 மெம்பர்ஸ் ஆட் ஆயிருக்காங்க. சென்னையில எங்க இருக்கீங்க ஷாம்? சென்னையில எங்க இருக்கீங்க சொல்லுங்க. அக்கா மட்டும், அக்காவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் மட்டும் சொல்லுங்க. ஆமா ஷாம், உனக்கு தமிழ் வரல, அக்காவுக்கு இங்கிலீஷ் வரல. என்னப்பா சதீஷ்குமார், ஓ நீங்க தான் இருந்தீங்களா? வாங்க. நான் இதுதான் பெரம்பூர்க்கா? எஸ், பெரம்பூரா நீங்க? சூப்பர்ப்பா. ஓஹோ, என்ன ஒர்க் பண்றீங்களா? வரலக்கா. எஸ், அப்பதான் பேசுவாங்க அக்கா. ஓ, அப்பதான் வந்து பேசுவாங்க அக்கா. ஓ, அது சொன்னாதான் வந்து பேசுவாங்களா? Okay okay. TVK வாழ்க. சரியா சரியா, வாழட்டையா. யார் வந்தா என்ன, நான் மக்களுக்கு நல்லது செஞ்சா நல்லது தானே. எனக்கு ஆக்சுவலாக விஜய் வந்து சின்ன வயசுலேருந்தே அவர் படத்துக்கு தான் போயிருக்கேன் நான் மோஸ்ட்லி சினிமா தேட்டருக்கு. மற்றபடி யாரோட படத்துக்கும் நான் போய் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்ததே இல்லை. புரியும் வந்து விட்டதா? ரெண்டு எப்பா தமிழ், நான் இங்கிலீஷை கொள்றேன், நீ தமிழை கொள்றியப்பா தம்பி. ரெண்டு பேரும் வந்து விட்டதாக்கான்றீங்களா? புரியுது. விஜய் அண்ணா கண்டிப்பா பண்ணுவார். Yes okay. புரியும் இல்லை பேய். ஆ எஸ் ஓகே, பண்ணட்டும். இதில் என்ன இருக்கு? ஏய் 6 மெம்பர்ஸ் இருக்காங்கப்பா, வாங்கப்பா. Welcome to Sophia channel. நியூவாக வருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ லைக் போடுங்க, வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், கமெண்ட் போடுங்க, நல்லா கமெண்ட்டாக போடுங்க, ஷேர் பண்ணுங்கள் வீடியோஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு. ஓகேவா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஷாம்? பெரம்பூர்ல எதுனா நீங்கள் ஏதாவது ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களோ அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பர்மிஷன் பண்ணுங்க, அவங்க தான் உங்களுக்கு ஓட். நீங்கள் ப்ராமிஸ் பண்ணுங்க, அவங்களுக்கு தான் உங்கள் ஓட்டுன்னு. என்னையா அப்படி சொல்கிற? ப்ராமிஸ் வேர் பண்ணாதான் நம்புவீங்களா நீங்கள்? ம் சரி ஓகே. விஜய் தளபதிக்கு தான் என்னுடைய ஓட்டு. ஓகேவா? அந்த அளவுக்கு தீவிர ரசிகரா நீங்க? எங்களுக்கு அடுத்தது தானே நீங்க.
Thank you mummy. என்னய்யா அக்காலேருந்து மம்மிக்கு வந்துட்டேன். சரி, ஓகே ஓகே. என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். அவர் ஜெயிச்சிட்டார்னா நான் வந்து உங்களை தான் கேட்பேனே, புரியுதா? நீங்கள் அதனால் உங்களை எப்படி நான் காண்டாக்ட் பண்ணுறது? என்னுடைய வீடியோஸ் போய் நீங்கள் கமெண்ட் போடுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன், சரியா? அக்கா எஸ் சொல்லுங்கள். காலேஜா? என்ன சொல்கிறீங்க? அதுதான் தம்பி ரொம்ப துடிப்பாக இருக்கா போல. ம். காலேஜ் லீவா இன்னைக்கு? காலேஜ் போகலையா? 5 மெம்பர்ஸ் யார் அது? சைலண்ட் வாட்சிங் கில்லர்ஸ் ஓடி வாங்க, ஹாய் சொல்லுங்க, உங்கள் நேம் சொல்லுங்க. டூ தேர்ட் இயரா? ஓகேப்பா, சூப்பர் சூப்பர். தேர்ட் இயர் படிக்கிறீங்களா? சௌந்தர்யா சிரிக்கிறாங்க. சவுண்டு எங்கக்கா? இதோ வந்துட்டாங்களேம்மா சவுண்டு. இருக்கேன். அவங்களும் ஒரு டக்குன்னு ஒரு ஒரு என்ன சொல்றது 1 மினிட் வந்து சைலண்ட் வாட்சிங் கில்லராக இருந்து வந்திருக்காங்க.